வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இவன் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இவன் பேசுற பேச்சு இருக்கு. துரைமுருகனுடைய பையன் பேசுறாரு, வெள்ளூருடைய பாராளுமன்ற வேட்பாளர், தமிழ்நாட்டுல பெண்கள் எல்லாம் பல பலன்னு இருக்காங்களாமா. பழைய செருப்படுத்தி எந்த பெண்மணி அங்க அடிக்கல, எல்லாம் அமைதியா இருந்தாங்க. அன்னைக்கு எதுக்கே பல பலன் இருக்காங்களா? இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் நம்ம ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிட்டோமா? இதெல்லாம் கேட்டீங்களா டிவியில? அரசு பேருந்தில் ஏறிட்டீங்கன்னா பொன்முடி சொல்றாரு, ஓசியில தான் நான் போனேன், ஓசியில தான் நான் போனேன், ஓசியில தான் நான் போனேன். என்னங்க சமூக நீதி? என்னங்க சமூக? இதை விட ஒரு தாய்மாரை ஒரு கட்சி கேவலப்படுத்த முடியுமா? நான் உங்க முன்னாடி முறையிடுறேங்க. மோடி ஐயாவின் முன்பு நான் மோடி ஐயா பக்கத்துல பல டைம் நின்றுக்கிறேங்க. ஒரு தாய்மார் காலில் விழுந்து அவர் கோபம் வந்துடும், அவர் தாய்மார் காலில் விழுவார். ஒரு தாய்மாரை மோடி அவர்கள் மதிக்கக்கூடிய மாண்பு அது. எந்த பெண்ணும் கூட, எந்த தாய்மாரும் கூட, எந்த வயதாக இருந்தாலும் கூட மோடி ஐயா காலிலே விடுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அவர் போய் காலில் விழுவார், அது மோடி. இவங்கெல்லாம் வெறும் குடும்ப ஆட்சியில இன்சியில வச்சுக்கிட்டு நமக்கு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிட்டாங்க, ஓசியில பஸ்ல போறாங்கன்னு பேசுறாங்க. அதனால அருமை சகோதர சகோதரிகளே, திமுக என்கின்ற தீய சக்தியை ஒழித்து கட்ட வேண்டும், ஒழித்து கட்ட வேண்டும், ஒழித்து கட்ட வேண்டும். திமுக நீங்க கூட புரட்சி தலைவர் இருக்கும் வரை திமுக விட்டாருங்களா? புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரை திமுக என்கின்ற கட்சியை கதவடைத்து வெளியே வைத்திருந்தார். இன்னைக்கு நாம திமுகவை கொங்கு பகுதிக்குள்ள விட்டுட்டோம், உள்ளாட்சி தேர்தலை விட்டிருக்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளை, பாராளுமன்ற தேர்தல் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முதலமைச்சர் திமுக செய்ய மாட்டாராமா? திமுக மந்திரி செய்ய மாட்டாங்களாமா? திமுக உள்ளாட்சி பதவி செய்ய மாட்டாங்களாமா? ஆனா திமுக எம்பிக்கு ஓட்டு போட்டா செஞ்சிருவாங்களாமா? இதை விட காமெடி எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களா? முதலமைச்சரால செய்ய முடியாது, எம்பிக்கு திமுக உதயசூரியன்ல ஓட்டு போட்டா வந்து செஞ்சிருவாங்களாம். அம்மா புரிந்து கொள்ள வேண்டும், இது இந்திய பிரதமருக்கான தேர்தல். நம்ம விளையாடக்கூடாதுங்கம்மா. நாட்டினுடைய இறையாண்மையோடு விளையாடக்கூடாது, குழந்தைகளுடைய வாழ்க்கையோடு விளையாடக்கூடாது. இந்தியாவுடைய இறையாண்மை, அந்த சேர்ல உட்கார்றதுக்கு ஒரு தகுதி வேணுங்கம்மா. அந்த தகுதி என்பது சேத்துல மண்ணுல பிறண்டு பசியோடு இருந்து ஏழை தாயினுடைய வயிற்றிலே வளர்ந்து இந்தியா முழுவதும் சுற்றி திரிந்து ஞானம் அடைந்த நரேந்திர மோடிக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கிறதே தவிர இந்த குடும்ப கட்சிகளுடைய அப்பா பேர் அம்மா பேர் பற்றி வர்றவங்க யாருக்கும் அந்த தகுதி கிடையாது. அன்பு சகோதர சகோதரிகளை, தாய்மார்களை, பெரியார்கள், இன்னைக்கு இவங்க எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசுறார். என்ன தகுதி இருக்குதுங்க? அந்த குடும்பத்திலே மூன்றாவது தலைமுறை அரசியல்வாதி என்கின்ற தகுதி, அதை தவிர என்னங்க ஐயா தகுதி இருக்கு? இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கஷ்டப்பட்டு தகுதியோடு நின்று கொண்டிருக்கின்றோம். கூலி வேலை செய்தாலும் கூட கூலி வேலை செய்து சம்பாதித்து சாப்பிட்டு விட்டு நின்று இருக்கிறோம். அந்த கூட்டத்துல விவசாயம் செஞ்சாலும் விவசாயம் செஞ்சு சம்பாதிச்சு சாப்பிட்டு இருக்கிறோம். நாலு காசு சம்பாதிச்சாலும் கூட உழைத்து சம்பாதித்து விட்டு நிற்கின்றோம். திமுக குடும்பத்துல உழைச்சு சாப்பிட்டு யாராச்சும் பார்த்திருக்கிறீங்களா? கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பிறகு மு க ஸ்டாலின் நீங்க பாத்தீங்களா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் உழைச்சு சாப்பிடுறாருங்களா? பணம் எங்கிருந்துங்க வருது?
இவர்கள் வந்து நமக்கு சொல்லுகின்றார்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு சமூக நீதி பாடம் எடுக்கிறாங்க. இதை விட வெட்கக்கேடான அரசியல் நான் பார்த்ததே இல்லை. அருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்கள், நாங்கள் இங்கே நிற்பது ஒரு ஒரு ஏழை தாயும் கூட மத்திய அரசுடைய திட்டம் வர வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை ஏங்க அந்த தேர்தலை போட்டி போடுறான்? இப்பதான் 234 தொகுதி போயிட்டு வந்தங்கம்மா, நடந்து போயிட்டு வந்த 8 மாசம் ஆச்சு. வீட்டில இருந்து ஜூலை 28ஆம் தேதி கிளம்பினேன், பிப்ரவரி 27ஆம் தேதி பல்லடத்துல முடிச்சு எதுக்குங்கம்மா போனேன்? இந்த மண்ணிலே ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நடந்தேன். இப்ப இல்லை என்றால் தமிழகத்துல எப்பொழுதுமே அரசியல் மாற்றம் முடிச்சோன்னே இப்ப தேர்தல் நிக்கிறீங்க, எதுக்குங்கம்மா? மோடி அவர்கள் 3வது முறை இருக்கும் பொழுது அவரை பயன்படுத்தி நம்ம ஊரை வளர்க்கவில்லை என்றால் எப்பங்கம்மா வளரப்போகுது? கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பிரச்சாரமாக இருக்கட்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 3வது முறையாக ஆட்சி அமைப்பதாக இருக்கட்டும், இந்த வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலில் நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாடாளுமன்ற தேர்தல் பேரே எப்படி இருக்குது பாருங்க, அற்புதமா. நாடாளுமன்றம், நாட்டை ஆளக்கூடிய மன்றம், நாடாளுமன்றம். இந்த தேர்தல் வந்துங்க உள்ளாட்சி தேர்தல் கிடையாது. இந்த தேர்தல் எம்எல்ஏ எலெக்ஷன் இல்லைங்க. இந்த தேர்தல் யார் முதலமைச்சராக வர்றாங்க அந்த தேர்தல் கிடையாது. இந்த தேர்தல் யார் பிரதமராக வருகின்றார்கள் என்பதற்கான தேர்தல். பிரதமரா யார் வரும்? இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்தாலும் கூட நம்ம ஒரு 10 கேள்வி கேட்கிறோம். அண்ணே நல்லவரா, ஓட்டு போடலாமா, உள்ளூர்காரரா, காலைல 6 மணிக்கு போனா இருப்பாரா, கட்சி பேதமெல்லாம் தாண்டி நமக்கு சேவை செய்வாரா? ஒரு பிரதமரை தேர்வு செய்யும் பொழுது எத்தனை கேள்விகள் நீங்கள் கேட்க வேண்டும் தாய்மார்களே, சகோதரிகளே, எத்தனை கேள்விகளை கேட்கணும்? இந்த நாட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய திறமை இருக்கா? ஏழை மக்கள் நல்லா பாத்துக்குவாங்களா? தொழில் துறைகளை கவனிச்சுக்குவாங்களா? விவசாய பெருமக்களோடு கூட நிப்பாங்களா? ஒரு பக்கம் சைனா, ஒரு பக்கம் பாகிஸ்தான் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து போர் தொடுத்தால் சமாளிக்கக்கூடிய திறன் அவங்ககிட்ட இருக்கா? இல்ல கொரோனா மாதிரி ஏதாச்சும் ஒரு பேரிடர் வந்துருச்சு, 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்துருச்சுன்னா நம்ம உயிரை காப்பாத்திடுவாரா? இந்த கேள்வியில கேட்கணுமா இல்லைங்களா? ஒரு பிரதமர் என்றால் இத்தனை கேள்விகள் கேட்டு நாம் சமாதானமான பிறகுதான் அந்த பிரதமர் யார் என்பதை நாம் தீர்மானிக்கப் போகின்றோம். அருமை சகோதர சகோதரர்களே, நாளைக்கு பிரச்சாரம் முடிய போதுங்க. நாளைக்கு 6 மணிக்கு பிரச்சாரம் முடிந்துவிடும். 2 நாட்கள் கழித்து நீங்க எல்லாம் வாக்கு செலுத்த போறீங்க. ஆனா இந்தி கூட்டணி இதுவரை தன்னுடைய பிரதம மந்திரி வேட்பாளர் யார் என்று இதுவரை சொல்லவில்லை. அன்பு சகோதர சகோதரர்களே, தெரியாத உங்களுக்கு. கேரளாவுக்கு போனீங்கன்னா ராகுல் காந்தி எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி போட்டி போடும். தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா காங்கிரசும் கம்யூனிஸ்டும் நண்பர்கள். வெஸ்ட் பெங்காலுக்கு போங்க, காங்கிரசும் மம்தா பானர்ஜியும் எதிர்த்து போட்டி போடுவாங்க. டெல்லிக்கு வாங்க, இவங்க எல்லாம் நண்பர்கள். கேட்டா கூட்டணிங்கிறாங்க. இந்த கூட்டணி எப்படிங்க இந்தியாவை ஆட்சி பண்ணும்? ஒரே ஒரு உதாரணம் சொல்றேங்க. இந்தி கூட்டணியில கர்நாடகால காங்கிரஸ் இருக்கு, தமிழ்நாட்டுல திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா இருக்கிறாங்க.
2018 இருந்து 23 வரை தமிழகத்திற்கு வர வேண்டிய காவிரி நீர் ஒரு சொட்டு குறையாம வந்துகிட்டு இருந்துச்சுங்க ஐயா, இல்லைங்களா? ஒரு சொட்டு குறையாம வந்துச்சுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருந்துச்சு. எப்பொழுது அங்க காங்கிரஸ் ஆட்சி வந்ததோ அதே இந்தி கூட்டணியில கடந்த 2 ஆண்டுகளாக பிரச்சனை, ஒரு 2 மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனை இவங்களால தீர்க்க முடியல. இவர்கள் நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நீங்களே சொல்லுங்க, இதுல நியாயம் இருக்கா? நீங்களே சொல்லுங்க. கர்நாடகாவிலே காங்கிரஸ், தமிழ்நாட்டில் திமுக, கேட்ட 2 பேரும் இந்தி கூட்டணி. ஆனா 2 மாநிலங்களுக்கு இடையே தண்ணி பிரச்சனை இருக்கிறது அன்பு சகோதர சகோதரிகளே. அதனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது பிரதமர் யார் என்பதற்கான தேர்தல். பிரதமர் நாற்காலிக்கு தகுதி உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். ஒரே ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது. அன்பு சகோதர சகோதரிகள், 2014 நீங்க இந்தியாவுடைய தலைவன் அனுப்பிச்சு வச்சீங்க. 2024 உலகத்தினுடைய தலைவனாக உங்கள் முன்னால் நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். உலக நாடுகள் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கெல்லாம் தலைவன் மோடி. ரஷ்யா உக்ரைன் சண்டையா மோடி போன் பண்ணி சொன்னா சண்டையை நிறுத்துவாங்க. 23,000 மாணவ செல்வங்கள் தமிழகத்துல 2398 பேர் ஒரு கீரை இல்லாம கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இதெல்லாம் மோடி என்கின்ற மனிதனுக்கு இருக்கக்கூடிய மரியாதை. ஒரு போன் கால் எடுத்து பேசினாங்க, உலக தலைவர்கள் மதிக்கிறாங்க. 2014 உலகத்தினுடைய 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம் என்ற சகோதர சகோதரிகளே, இன்று உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கின்றோம். சாதனை இல்லைங்களா? சாதனை இல்லைங்களா? 45 லட்சம் விவசாய பெருமக்களுக்கு தமிழகத்துல 6,000 ரூபாய் வருடம் வருடம் வங்கி கணக்கு கொடுக்கிறோங்க கௌரவ நிதியாக. இதுவரை 30,000 ரூபாய் வங்கி கணக்கு போயிருக்கு. சாதனை இல்லைங்களா? பட்டி தொட்டி எல்லாம் சொட்டு நீர் பாசனம் 85% மானியத்தோடு வந்திருக்கு. சாதனை இல்லைங்களா? மண்வள அடையாள அட்டை வந்திருக்கு. சாதனை இல்லைங்களா? கொரோனா காலகட்டத்தில் 226 கோடி டோஸ் ஊசிங்க, தடுப்பூசிங்க, கொரோனா தடுப்பூசி இலவசமாக வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு மோடி ஐயா அனுப்பி வச்சார். சாதனை இல்லைங்களா? நன்றாக சிந்திக்க வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளை. இத்தனை சாதனைகளை செய்துவிட்டு ஒரு தனிப்பெரும் மனிதனாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே இந்திய மக்களுக்காக அர்ப்பணித்து தன்னுடைய தாய் இறந்த பொழுது கூட 2 மணி நேரம் ஈமச்சடங்குக்கு சென்ற மோடி எங்கே? மோடியை பற்றி தவறாக பேசக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களே, இன்னைக்கு மோடி ஐயாவை பத்தி யாரெல்லாம் பேசுறதுன்னு விவஸ்தை எல்லாம் போச்சு. இந்த சுண்டக்கா உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு, இது எப்படிங்க பார்த்துக்க முடியும்? 1950 பிறந்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மக்களுக்காக அர்ப்பணித்து 23 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக, இந்தியாவுடைய பிரதமராக 23 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய மனிதன் எங்கே? அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தாலும் மோடியை பார்த்து மோடி ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்கிறான். இந்த மனிதன் எங்கே? கலைஞர் கருணாநிதி அவருடைய பேரன் என்கின்ற ஒரே ஒரு தகுதியை வைத்துக் கொண்டு அவங்க பேசுறான். தமிழ்நாடு முழுவதும் பாருங்க அன்பு சகோதர சகோதரிகளை, எதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம்? ஓ, பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரி. அடல் பிகாரி வாஜ்பேயி அவருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைச்சது. யாரை இந்திய ஜனாதிபதியாக நியமிக்க வேண்டும் என்று ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது அந்த ஒரு வாய்ப்பையும் கூட இஸ்லாமியர் APJ Abdul Kalam ஐயாவுக்கு கொடுத்தார்கள்.
இரண்டாவது முறை அவருக்கு பதவியை நீட்டிக்க செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் எதிர்த்தார். கலாம் என்றால் கழகம் என்று சொன்னார். பாரதிய ஜனதா கட்சி பட்டியலின மக்களுக்கு எதிரிங்களாமா? என்ன அநியாயம் பாருங்க. 76 பேர் நம்ம கேபினெட்ல இருக்கிறாங்க. 76 பேர் மத்திய அமைச்சர்கள், 11 மத்திய அமைச்சர்கள் பெண்கள், 12 மத்திய அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள். சமூக நீதி இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்க தாய்மார்களே. 76 பேர் இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றுல 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் 12 பேர் இருக்கிற சரித்திரம் இருக்குங்களா? காங்கிரஸ் இத்தனை காண்டமாக ஆண்டார்கள் கொடுத்தாங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் தயாநிதி மாறன் அமைச்சராக்கு, அழகிரி அமைச்சராக்கு, இவங்கள் அமைச்சராக்கு, கனிமொழி அமைச்சராக்கு. ஆனால் நாங்கள் பட்டியலின சகோதர சகோதரிகளை அமைச்சராக்கி அழகு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சமூக நீதி. அருமை சகோதர சகோதரிகளே, மோடி அவர்களுக்கு 2 முறை வாய்ப்பு கிடைச்சதுங்க. இந்திய ஜனாதிபதி யாரை கொடுக்க வேண்டும் என்று 2 முறை வாய்ப்பு கிடைத்தது. முதல் வாய்ப்பு பட்டியலின சகோதரர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு முதல் வாய்ப்பை கொடுத்து ஜனாதிபதியாக அமர வைத்தார். இரண்டாவது வாய்ப்பு பழங்குடியின சகோதரி திரௌபதி முர்மு அவர்களை அமர வைத்து அழகு பார்த்தோம். இது சமூக நீதி இல்லைங்களா தாய்மார்களே? இன்னைக்கு இவங்கெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசுறார். என்ன தகுதி இருக்குதுங்க? அந்த குடும்பத்திலே 3வது தலைமுறை அரசியல்வாதி என்கின்ற தகுதி, அதை தவிர என்னங்க ஐயா தகுதி இருக்கு? இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கஷ்டப்பட்டு தகுதியோடு நின்று கொண்டிருக்கின்றோம். கூலி வேலை செய்தாலும் கூட கூலி வேலை செய்து சம்பாதித்து சாப்பிட்டு விட்டு நின்று இருக்கிறோம். அந்த கூட்டத்துல விவசாயம் செஞ்சாலும் விவசாயம் செஞ்சு சம்பாதிச்சு சாப்பிட்டு இருக்கிறோம். 4 காசு சம்பாதிச்சாலும் கூட உழைத்து சம்பாதித்து விட்டு நிற்கின்றோம். திமுக குடும்பத்துல உழைச்சி சாப்பிட்டு யாராச்சும் பார்த்திருக்கிறீங்களா? கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பிறகு மு க ஸ்டாலின் நீங்க பாத்தீங்களா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் உழைச்சு சாப்பிடுறாருங்களா? பணம் எங்கிருந்துங்க வருது? இவர்கள் வந்து நமக்கு சொல்லுகின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு சமூக நீதி பாடம் எடுக்கிறாங்க. இதை விட வெட்கக்கேடான அரசியல் நான் பார்த்ததே இல்லை. அருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்கள், நாங்கள் இங்கே நிற்பது ஒரு ஒரு ஏழை தாயும் கூட மத்திய அரசுடைய திட்டம் வர வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை ஏங்க அந்த தேர்தலில் போட்டி போடுறான்? இப்பதான் 234 தொகுதி போயிட்டு வந்தங்கம்மா, நடந்து போயிட்டு வந்த 8 மாசம் ஆச்சு. வீட்டில இருந்து ஜூலை 28ஆம் தேதி கிளம்பினேன், பிப்ரவரி 27ஆம் தேதி பல்லடத்துல முடிச்சு எதுக்குங்கம்மா போனேன்? இந்த மண்ணிலே ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நடந்தேன். இப்ப இல்லை என்றால் தமிழகத்தில் எப்பொழுதுமே அரசியல் மாற்றம் முடிச்சோன்னே இப்ப தேர்தல் நிக்கிறீங்க, எதுக்குங்கம்மா? மோடி அவர்கள் 3வது முறை இருக்கும் பொழுது அவரை பயன்படுத்தி நம்ம ஊரை வளர்க்கவில்லை என்றால் எப்பங்கம்மா வளரப்போகுது? எப்பங்கம்மா வளரப்போகுது? ஆனைமலை நல்லாறு திட்டம் 1958 இருந்து பெஞ்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க மாநில அரசு. அதனால்தான் நான் வாக்குறுதியாக உறுதிமொழியாக உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். அதை நிறைவேற்றி காட்டுகின்றோம். ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றி காட்டுகின்றோம். தண்ணியை கொண்டு வரும். நொய்யல் நதிக்கு 970 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோங்கம்மா. இதற்கு நொய்யல் நதியை சுத்தப்படுத்த வேண்டும் என்ற நொய்யல் நதியிலே தண்ணி வந்தால் உபரி நீர் உங்க ஊருக்கு தங்கமா வரும். அதற்கு 970 கோடி ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். இதெல்லாம் மாநில அரசு சிந்திக்கிறாங்களா? மாநில அரசு சிந்திக்கிறாங்களாங்கம்மா?
நாம மக்களுக்கு கொடுக்காத பணமா? திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றாங்க நாங்க 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம் அப்படி. யாரு கொடுத்தாங்க? 30% பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. இப்ப நான் சொல்றேங்க அம்மா, நீங்க கேளுங்க. 45 லட்சம் விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்குறோங்கம்மா. எல்பிஜி சிலிண்டர் யாரு வச்சிருக்கிறீங்களோ ஒரு சிலிண்டருக்கு 300 ரூபாய் மானியம் கொடுக்குறோங்கம்மா. மோடி வீடு தமிழகத்துல மட்டுமே இந்தியாவிலே 4 கோடி, ஒரு வீட்டுக்கு 2,63,000 ரூபாய் பணம் கொடுக்குறோங்கம்மா. 2 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு முத்ரா நிதி கொடுத்திருக்கிறோங்கம்மா. தாய்மார்களே, உங்களுக்கு தெரியும், 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு 80 கோடி இந்தியர்களுக்கு கொரோனா காலகட்டத்திலிருந்து தொடர்ச்சியாக கொடுக்கிறோம். இன்னும் 5 ஆண்டுகளுக்கு கொடுக்க போறோம். விவசாய பெருமக்கள் விவசாயம் பண்றீங்க. ஒரு ஹெக்டர் யூரியா, ஒரு யூரியா மூட்டை எவ்வளவுங்கன்னா 45 கிலோ 262 ரூபாய்க்கு நீங்க வாங்குறீங்க கடையில. அதனுடைய அடக்க விலை என்னங்கன்னா 3100 ரூபாய். உக்ரைன்ல இருந்து வருதுங்க, ரஷ்யால இருந்து வருது பொட்டாஷ். யூரியா ஒரு 45 கிலோ மூட்டை 3100 ரூபாய் மூட்டைங்க, 262 ரூபாய் கொடுக்கிறோம். ஒரு மூட்டைக்கான மானியம் மட்டுமே 2800 ரூபாய். ஒரு ஹெக்டர்ல நம்ம யூரியா போட்டு விவசாயம் பண்றீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யூரியா மானியம் மட்டுமே 8900 ரூபாய்ங்க. இந்த கணக்கில் எங்கேங்க கணக்கு போடுறது? இதை நாங்கள் எங்கேயும் பெருமை பீத்திக் கொள்ளவில்லை. இது உங்கள் பணம், திரும்ப உங்களுக்கு கொடுக்கிறோம். உங்கள் பணம். மோடி ஐயா எல்லா பணத்தையும் அக்கௌண்ட்ல அனுப்பிச்சிருவாங்க. எங்கேயுமே கட்சிக்காரங்களை விட மாட்டாங்கம்மா, எல்லா அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருவாங்க. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 60,000 கோடி சம்பளம் கொடுத்துருக்கோங்கம்மா. 10 ஆண்டுகள்ல 60,000 கோடி சம்பளம் கொடுத்துருக்கோம். 2014 ஒரு நாள் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் சம்பளம் எவ்வளவுங்க? 164 ரூபா. இன்னைக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்ட சம்பளம் போன வாரம் 284 ரூபா. மோடி ஐயா உயர்த்தி 319 ரூபாய் உயர்த்தி இருக்கிறோங்கம்மா. ஒரு வாரத்துக்கு முன்பு 284 இருந்து 319. எங்கேயாவது பாரதிய ஜனதா கட்சிக்காரன் யாராச்சும் வந்து உங்க வீட்டுக்கு வெளியே செல்ஃபி எடுத்து இது நாங்க தான் கொடுத்தோம், இது எங்க பணம், இது உங்க பணங்கம்மா, நீங்க உழைச்சு சம்பாதிக்கிறீங்க, உங்க பணத்தை உங்க வங்கி கணக்குல மோடி ஐயா போட்டுடுறார். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் வந்து பெருமை பீத்தக்கூடிய கட்சி கிடையாது. நாங்க இவ்வளவு கொடுத்தோம், லட்சம் கொடுத்தோம், 1000 கொடுத்தோம், 2000 கொடுத்தோம், உங்க பணம் அது. உங்க பணத்தை வைத்து எப்பொழுதும் அரசியல் செய்ய மாட்டோம். அது உங்களுடைய உரிமை, உங்களுடைய வங்கி கணக்குக்கு அது வருது. இவன் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இவன் பேசுற பேச்சு இருக்கு. துரைமுருகனுடைய பையன் பேசுறாரு, வெள்ளூருடைய பாராளுமன்ற வேட்பாளர், தமிழ்நாட்டுல பெண்கள் எல்லாம் பல பலன் இருக்காங்களாமா. பழைய செருப்பெடுத்து எந்த பெண்மணி அங்க அடிக்கல, எல்லாம் அமைதியா இருந்தாங்க. அன்னைக்கு எதுக்கே பல பலன் இருக்காங்களா? இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் நம்ம ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிட்டோமா? இதெல்லாம் கேட்டீங்களா டிவியில? அரசு பேருந்தில் ஏறிட்டீங்கன்னா பொன்முடி சொல்றாரு, ஓசியில தான் நான் போனேன், ஓசியில தான் நான் போனேன், ஓசியில தான் நான் போனேன். என்னங்க சமூக நீதி? என்னங்க சமூக? இதை விட ஒரு தாய்மாரை ஒரு கட்சி கேவலப்படுத்த முடியுமா? நான் உங்க முன்னாடி முறையிடுறேங்க. மோடி ஐயாவின் முன்பு நான் மோடி ஐயா பக்கத்துல பல டைம் நின்றுக்கிறேங்க. ஒரு தாய்மார் காலில் விழுந்தா ஒரு கோபம் வந்துடும், அவர் தாய்மார் காலில் விழுவார். ஒரு தாய்மாரை மோடி அவர்கள் மதிக்கக்கூடிய மாண்பு அது. எந்த பெண்ணும் கூட, எந்த தாய்மாரும் கூட, எந்த வயதாக இருந்தாலும் கூட மோடி ஐயா காலிலே விடுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அவர் போய் காலில் விழுவார். அது மோடி.
இவங்கெல்லாம் வெறும் குடும்ப ஆட்சியில இன்சியல வச்சுக்கிட்டு நமக்கு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிட்டாங்க, ஓசியில பஸ்ல போறாங்கன்னு பேசுறாங்க. அதனால அருமை சகோதர சகோதரிகளே, திமுக என்கின்ற தீய சக்தியை ஒழித்து கட்ட வேண்டும், ஒழித்து கட்ட வேண்டும், ஒழித்து கட்ட வேண்டும். திமுக நீங்க விடக்கூடாது. புரட்சி தலைவர் இருக்கும் வரை திமுக விட்டாருங்களா? புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரை திமுக என்கின்ற கட்சியை கதவடைத்து வெளியே வைத்திருந்தார். இன்னைக்கு நாம திமுகவை கொங்கு பகுதிக்குள்ள விட்டுட்டோம், உள்ளாட்சி தேர்தலை விட்டிருக்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளை, பாராளுமன்ற தேர்தல் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முதலமைச்சர் திமுக செய்ய மாட்டாராமா? திமுக மந்திரி செய்ய மாட்டாங்களாமா? திமுக உள்ளாட்சி தேர்தல் செய்ய மாட்டாங்களாமா? ஆனா திமுக எம்பிக்கு ஓட்டு போட்டா செஞ்சிருவாங்களாமா? இதை விட காமெடி எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களா? முதலமைச்சரால செய்ய முடியாது, எம்பிக்கு திமுக உதயசூரியன்ல ஓட்டு போட்டா வந்து செஞ்சிருவாங்களா? அம்மா புரிந்து கொள்ள வேண்டும், இது இந்திய பிரதமருக்கான தேர்தல். நம்ம விளையாடக்கூடாதுங்கம்மா. நாட்டினுடைய இறையாண்மையோடு விளையாடக்கூடாது, குழந்தைகளுடைய வாழ்க்கையோடு விளையாடக்கூடாது. இந்தியாவுடைய இறையாண்மை, அந்த சேர்ல உட்கார்றதுக்கு ஒரு தகுதி வேணுங்கம்மா. அந்த தகுதி என்பது சேத்துல மண்ணுல பிறண்டு பசியோடு இருந்து ஏழை தாயினுடைய வயிற்றிலே வளர்ந்து இந்தியா முழுவதும் சுற்றி திரிந்து ஞானம் அடைந்த நரேந்திர மோடிக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கிறதே தவிர இந்த குடும்ப கட்சிகளுடைய அப்பா பேர் அம்மா பேர் பற்றி வர்றவங்க யாருக்கும் அந்த தகுதி கிடையாது. அன்பு சகோதர சகோதரிகளை, தாய்மார்களை, பெரியார்கள், அதனால் நான் பணிவன்போடு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இது முக்கியமான தேர்தலுங்க அம்மா, வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அமர வைக்கக்கூடிய தேர்தல். உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றான், சபதம் எடுத்து நின்று கொண்டிருக்கின்றான். அரசியல் மாற்றத்தை நடத்தி காட்ட முடியும், ஏழை சமுதாயத்தை முன்னேற்ற முடியும் என்று சபதம் எடுத்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறான். ஐயா, உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு எங்கிட்ட அன்பு மட்டும்தாங்க ஐயா இருக்கு, உழைப்பு இருக்கு, அர்ப்பணிப்பு இருக்கு. உங்க குழந்தைகளை அடுத்த 25 ஆண்டுகள் நான் பாத்துக்கிறேங்க ஐயா. இதை தவிர கொடுக்கறதுக்கு எங்கிட்ட எதுவும் இல்லைங்க. அன்பு எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கின்றேன். அண்ணா, அடுத்த 25 வருஷம் நீங்க சொல்லுங்க, உங்க குடும்பத்தை பக்கமே போகாதீங்க, உங்க குழந்தையை பாத்துங்க, நான் பாத்துக்கிறேங்க. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக இது என் கடமை. அதை தாண்டி இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு 500 ரூபாய் கொடுக்கறதுக்கு எனக்கு வராதுங்க ஐயா, பழக்கம் இல்லை. அதெல்லாம் தவறுன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதனை ஆடு மாடை போல் விலை பேசுவதை தவறு என்று நினைக்கின்றேன் நான். ஆனால் அருமை சகோதர சகோதரிகள், எனக்கு நம்பிக்கை இருக்கிற தங்க சுரங்கத்தை கொட்டினாலும் நீங்கள் அண்ணாமலையின் பக்கம் நிற்பீர்கள். தங்கத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய வைரத்தை வந்து இந்த ஊரில் கொட்டினாலும் கூட நீங்கள் தாமரையின் பக்கம் இருப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அடுத்த 2 நாட்கள் அவங்க உங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், எனக்காக நீங்க பிரச்சாரம் பண்ணணும். எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லணும். கட்சியை தாண்டி, ஊரை தாண்டி, ஜாதி காக்கி சட்டை போட்ட உடம்புங்கம்மா அது. எனக்கு ஜாதி எல்லாம் தெரியாது. காக்கி சட்டை போட்ட பிறகு அனைவரையும் சமம் என்று பார்க்கக்கூடிய உடம்பு. காக்கி சட்டை போட்டு வாழ்ந்தவன் 10 ஆண்டு காலம் காவல்துறையில கண்ணியமாக பணியாற்றியவன். ஜாதி வட்டத்துக்குள்ள நான் போக விரும்பலை. ஆனால் அருமை சகோதர சகோதரிகளை, என்னோடு நீங்கள் நிற்க வேண்டும் என்று நான் விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த 2 நாட்கள் எனக்காக நீங்க பிரச்சாரம்.
எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லணும், எல்லாரும் ஓட்டு போடுங்க ஐயா, 100% ஓட்டு போடுங்க ஐயா. நல்ல மனிதனுக்கு ஓட்டு போடுறீங்க, எது தப்பு பண்ணி உங்களால் நிக்கலீங்க ஐயா. நல்ல மனிதனாக நிற்கின்றேன் நான். 38 ஆண்டுகள் என்னுடைய வாழ்க்கையை கம்பீரமாக கண்ணியமாக வாழ்ந்திருக்கிறேன். எங்கேயும் கூட ஒரு கரும்புள்ளி வைக்கும் அளவுக்கு சொல்லும் அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை வாழவில்லை. அதனால் நீங்க எனக்கு ஓட்டு போடுறீங்கன்னா பெருமையா காலரை தூக்கிட்டு ஓட்டு போடுங்க ஐயா. எந்த தப்பும் இல்ல, ஊழல் பண்ணல, கஞ்சா காசை கொண்டு வந்து 500 ரூபாய் பணம் கொடுக்கலீங்க ஐயா. இன்னொருத்தனுடைய பணத்தை திருடி வந்து ஓட்டுக்கு நான் பணம் கொடுக்கல. நேர்மையாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அரசியலை மாற்ற முடியும் என்று நிற்கின்றேன். எனக்கு நீங்கள் போடக்கூடிய ஓட்டு கம்பீரமா போடுங்க, காலை தூக்கி விட்டுட்டு போடுங்க ஐயா, யாருக்கும் பயப்படாம போடுங்க. இப்போ அரசியல் மாற்றம் வரவில்லை என்றால் எப்போ வராது. அன்பு சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள். இது நமக்கான காலம், சாமானிய மக்களுக்கான காலம், விவசாயிகளுக்கான காலம். மோடியை விட்டு விட்டார் யாரும் நமக்கு தலைவன் கிடையாது. எனக்கு தலைவன் யாரும் கிடையாது, மோடி மட்டும்தான் என்னுடைய தலைவன். நம் மோடியை போல் என்னுடைய தலைவன் வர வேண்டும் என்றால் இன்னும் 500 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அதனால மோடியை கெட்டியா பிடிச்சுக்கோங்க ஐயா, கெட்டியா பிடிச்சுக்கோங்க. 5 வருஷம் மோடி இருப்பார் ஆட்சியில, கெட்டியா பிடிச்சுக்கலாம். எத்தனை வீடு வேணுங்க ஐயா? நான் வாங்கிட்டு வரேன் மோடி வீடு. விவசாயிகளுக்கு எவ்வளவு பணம் வேணும்? ஆயிரம் ஆயிரம் கோடி நான் வாங்கிட்டு வர்றேன் உங்களுக்கு. தார் சாலை, ஆரம்ப சுகாதார நிலையம், இது வேணும் அது வேணும், அது என்னை நம்பி விடுங்கள். நான் மோடி ஐயாட்ட பேசி அதை வாங்கி கொண்டு வருகின்றது. அது என்னுடைய வேலைங்க ஐயா. அதனால் அருமை சகோதர சகோதரிகளை, நீங்கள் எல்லோரும் தாமரையின் பக்கம் நிற்க வேண்டும். உங்களுடைய முழு ஆதரவும் கூட தாமரை சின்னத்திற்கு இருக்க வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலைக்கு இருக்க வேண்டும், உங்கள் பேரன் அண்ணாமலைக்கு இருக்க வேண்டும், உங்கள் பையன் அண்ணாமலைக்கு இருக்க வேண்டும். நான் ஜாதி மதத்தை எல்லாம் தாண்டியவன், அதனால்தான் உங்கள் வீட்டு பிள்ளை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றேன். என்னோடு நீங்கள் இருக்க வேண்டும். இன்னைக்கு இல்லைங்க ஐயா, அடுத்து 25 வருஷம் கூட நீங்க இருக்கணும். அப்படியே மாத்திரலாங்க ஐயா. குழந்தை எல்லாத்தையும் வேற இடத்துக்கு கொண்டு போயிடலாங்க ஐயா. அதனால் அருமை சகோதர சகோதரிகளை, 2 மணி நேரம் காத்திருப்பதற்காக நன்றி தெரிவித்து, என்னோடு இருக்கக்கூடிய எல்லா தலைவருக்கும் நன்றி தெரிவித்து, இனாம் நிலம் பட்டாக்கள் இருக்கு. HRNC வந்து தன்னுடைய வசத்திற்கு எடுக்க பாக்குறாங்க. இதை நான் எதிர்க்கின்றேன். HRNC வந்து இனாம் நிலத்தை எடுப்பதை நான் எதிர்க்கின்றேன். காரணம், இன்னைக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க கூடாதுங்க. 150 ஆண்டுகளாக பாத்தியப்பட்ட பூமி. அதனால உங்களோடு நான் எதிர்க்கின்றேன். வக்ஃப் போர்டு பண்ணாலும் நான் எதிர்ப்பேங்க, வக்ஃப் போர்டு பண்ணாலும் எதிர்ப்பேன், HRNC பண்ணாலும் எதிர்ப்பேன். உங்களோடு நான் இருக்கின்றேன் என்று சொல்லி இது எவ்வளவு பெரிய போராட்டம் செய்வதற்கும் நான் தயார். வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர்களுக்கு, நண்பர்களுக்கு எல்லாம் நன்றி தெரிவித்து, என்னோடு இருக்கக்கூடிய அற்புதமான களப்பணியாற்றக்கூடிய இளைஞர்கள் நன்றி தெரிவித்து, கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்து, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். 19ஆம் தேதி காலையில 7 மணிக்கு நீங்க போய் ஓட்டு போடணுங்க ஐயா. நேர்மையின் பக்கம் நிக்கணும்.